நாங்கள் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஏழு மணிக்கு சாப்பிட வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகுது. குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு காமிக்கிறேன். ம் இங்கே வந்திருக்காங்க. இவங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகுது. சாப்பாடு வச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க. எங்கள் கருப்பிக்கிட்ட விளாடுது பாருங்க. வந்து எங்கள் வெள்ளையம் படுத்துனுக்குறான் பாருங்க. எங்கள் கருப்பு பூனைக்கிட்ட கருப்பி இது பேர், இதை வந்து விளாட்றாங்க பாருங்க. இப்போ உங்களுக்கு சாப்பாடு இப்போ ரெடி ஆகுது. சாப்பாடு வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கோமாதா வந்திருக்காங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுவும். குக்கர்லேருந்து பாருங்கள், சுட சுட சாப்பாடு அவங்களுக்கு ரெடி பண்ணி இப்போ வைக்க போகிறோம். இப்போ நிற்கிறாங்க பாருங்கள் சாப்பிட்றதுக்காக. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் அதை பாருங்கள் குக்கரில் சாப்பாடு வச்சு இப்போ அவங்களுக்கு இப்போ வைக்க போகிறோம். வந்திருக்காங்க பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. கோமாதா ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காங்க. இந்த பாருங்க சாப்பாடு ரெடி பண்ணி வச்சு இப்போ வைக்க போகிறோம். அதுக்கு ம் போம்மா போ. பாருங்க பிடிச்சிக்கலாம் பாருங்க சாப்பாடு வச்சாச்சு. சாப்பிடுது பாருங்க கோமாதா. பாருங்க சுட சுட சாப்பாடு. ம் பாருங்க சுட சுட சாப்பாடு வச்சாச்சு. சாப்பிடுது பாருங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்காங்க. இரவு ஏழு முப்பது மணிக்கு வந்திருக்காங்க. அந்த சாப்பாடு வச்சுக்கிறாங்க. சாப்பிட்றாங்க பாருங்க. அப்படியா ஊத்தம் சாப்பாடு வச்சாச்சு. சாப்பிட்றாங்க இப்போ சுட சுட. நீ ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காங்க பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபுல்லாக சுட சுட சாப்பாடு செஞ்சு வச்சாச்சு. சாப்பிட்டாச்சு.